அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோசை, முட்டை தோசை தான் இன்றைக்கி சாப்பாடு. எப்படி இருக்கு பாருங்க. முட்டை தோசை, முட்டை தோசை, தக்காளி சட்னி, இதுதான் இன்னைக்கு சாப்பாடு. கரெக்டாக இருக்குதாம்மா? இது அவ்வளோ லாங் போகுது, அவ்வளோ லாங் போனால் தான் கரெக்டாக.
அப்போ தான் தெரியுது. கிட்ட போனால் கிண்ணி தெரியல.
ஏன் போன ஒன்று போச்சா? டேய் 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 டேய்.
அது பல்லி பிடிச்சிட்டு வருது. ஆ பார், வாயில் வச்சுன்னு பார்.
சூடு பார்த்தீங்கன்னா ஆறி போச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ம், சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் இருட்டாகுது.
ம்,
இப்படி கொஞ்சம் நவுந்து உக்கார், இருட்டாக்குது. ஆ போதும் போதும்.
கடிச்சுமே.
ஜன்னல் இருட்டாக தெரியுது.
ம்,
ஜன்னல் இருட்டாக தெரியுது.
கூட சாம்பார் இருந்தால் ஒன்றும் நல்லாயிருக்கும். ஆ, அது முட்டை தோசை, முட்டை நடுவில் தான் வந்து அதிகமாக இருக்குது. நடுவில் சாப்பிட்டா தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பெப்பர் போடுவாங்க. நாங்கள் பெப்பர் போடுறதில்ல, மிளகாய் தூள் தான். வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டு சாப்பிட்றோங்க. நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள் அந்த மாதிரி. தர்ஷனா.
காலையில் பார்த்தீங்கன்னா பொங்கல். பொங்கல் வீடியோ வந்து ஒழுங்காக எடுக்கவே முடியல, டைம் ஆயிடுச்சு. பொங்கல் வீடியோ ஒழுங்காக எடுக்கவே முடியல. பாதி எடுத்துட்டு பாதி எடுக்காமல் போன மாதிரி ஆகிப்போச்சு.
சாமி செம்ம கொசு.
டேய், சாதா தோசை தான் இருக்குது அடுத்தது.
ஆ, எல்லாமே முட்டை தோசைன்னு பார்த்தியா?
ஆ ஆ ஏய்,
அடிச்சு தள்ளிடலாம். பாரு பாரு வா. ஆளுக்கு ஒவ்வொன்று தான். உனக்கு ரெண்டு.
ரைட்டு, நான் எல்லா தோசையும் முட்டை தோசை தான் பார்க்குறேன்.
ஏய், நீ நல்ல ஆள் தான் வாச. ஆஹா, நாலு முட்டை தோசை. சாதா தோசைக்கு இதாமே சாதா தோசை. சொல்லுவ சொல்லுவ.
சாதா தோசை எப்படி சாப்பிட்றதுப்பா?
வாயால் தான் சாப்பிட்ணும். அம்மாவுக்கு ஒன்று, தம்பிக்கு ஒன்று, உனக்கு ரெண்டு. எனக்கும் இல்லை, பாப்பாக்கும் இல்லை.
இந்த முட்டை இருக்குல்ல, முட்டை இருக்குல்ல.
ஒரே நாளைக்கெல்லாம் காலி பண்ணிடலாம் அப்படின்னு ஒன்று எண்ணம்.
நீ முட்டை இருக்குது, நீ போட்டு சாப்பிட வேண்டியதானே.
எனக்கு வேணாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நிறை குறைகள் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், முடிஞ்ச அளவுக்கு திருத்திக்கலாம். நன்றி, பாய். கட் பண்ணிடு.